வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இப்போ உண்மையில் என்ன செய்யணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான் மீண்டும் இதற்கான தீர்வு. ராகுல் காந்தி அதை சரியாக முன்வைத்திருக்கிறார். திராவிட இயக்கங்கள் அதை தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு வராங்க. அப்போதாங்க வந்து நாட்டோட மக்களோட வாழ்நிலை எல்லாம் வந்து தெரியும். அதில் வந்து ஏன் ஜாதிக்கு மட்டும் குடின்னு கேட்கறது அயோக்கியத்தனம். யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கு கொடு, அதில் வன்னியர் பின்தங்கி இருந்தால் வரட்டும், கணக்கெடுப்படுங்கன்னு. இப்போ எடப்பாடி கொடுத்தது ஏன் வந்து ரத்தாச்சு? பாமக அங்கே கேட்க வேண்டியதானே, Ramadoss மோடிட்ட கேட்க வேண்டியதானே?
Ramadoss வேற மாதிரி சொல்றாரு, உன்கிட்ட நான் ஏன் வரணுங்கிறாரு. உன்னை எடுக்க சொன்னா நீ வந்து மத்திய அரசு கை நாட்டுற, அதுக்காயா முதலமைச்சர், எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானம் இருக்குன்றார்ல.
ஏன் நீ தானே எங்கள் கூட்டணியில் இருக்க, நீ தானே அங்கே கூட்டணியில் இருக்க, கூட்டணியில் என்ன டேஸுக்கு இருக்க சொல்லு, கூட்டணியில் இருக்கான்னு எங்க கேட்க வேண்டியதானே? மேலே எல்லா போஸ்ட்லேயும் அவன்லாம் இருக்கிறான் அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படின்றதா இந்த தீர்ப்பினோட அடிப்படையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப வந்து டேஞ்சர்.
இது முழுமையான வெற்றி அல்ல.
முழுமையான வெற்றி கிடையாது, ஒரு பகுதியான வெற்றி. அரசாங்க புள்ளி விவரம் 2019 பாராளுமன்றத்தில் சொன்ன புள்ளி விவரத்துலன்னு சொல்கிறேன். 89 செக்ரட்டரி இருக்கிறாங்கன்னா அதில் ஓபிசின்னு ஒரு ஆளே கிடையாது. ஓபிசிக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. எஸ்டிக்கு 3 பேர், எஸ்சிக்கு ஒரு ஆள், மீதி 84 பேர் அவங்க தான் இருக்கிறாங்க. விஓ பையனோட நிறுத்திக்க, ஓஏவோட நிறுத்திக்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் அதோட நிறுத்திக்க. அதை தாண்டி உன் குடும்பம் வளர்ந்து அதுக்கடுத்து நீங்கள் மேலே மேலே வந்து எல்லாத்தையும் கேட்குறீங்க அப்படின்றதான் இந்த தீர்ப்போட சாரம். இது கிட்டத்தட்ட மனுநீதியோட சாரமாக தான் அது வந்து இருக்குது. இப்போ இவன் என்ன தீர்ப்போட சாரம் என்னன்னா, இந்த 4 நீதிபதிகள் சொல்லியிருக்க தீர்ப்பின் சாரம் வந்து, ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து ஒருத்தர் வரார், அவர் கஷ்டப்பட்டு படித்து அவர் ஒரு விஏ வேலைக்கு ரிசர்வேஷனில் போகிறார். இல்லை ஓபிசிலேருந்து அப்படி ஒருத்தர் வந்து போகிறார். போயிட்டா அவர் பையன் வந்து Reservation அடுத்து கேட்க முடியாது அப்படின்றதான் அவங்க தீர்ப்போட சாரம்.
அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அந்த பொருளாதார ரீதியான்னு சொல்லிட்டு சாதி இடஒதுக்கீடு தான் அது கொடுத்துருக்குறாங்க. அந்த சாதியில் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு பிள்ளைகள் ஓபிசியோ எஸ்சி எஸ்டியோ மைனாரிட்டியோ வந்து ஒரு எஸ்பிஐ பேங்க் வேலைக்கு போனோம்னா ஒரு 50 மார்க் வாங்கினோம்னா அவங்க 25 மார்க் வாங்கிட்டு இன்றைக்கி போயிடுறாங்க. எல்லாருமே இன்றைக்கி வேலைக்கு போயிடுவாங்க. எந்த அப்ளிகேஷன் போட்டாலும் ஓசி கேட்டகரியில் உள்ளவங்க வந்து. அதில் குறிப்பாக வந்து ஒரு நீதிபதி பங்கஜ் மித்தல்னு ஒரு நீதிபதி வந்து கவாய் வந்து முதல்ல எழுதுறாரு இந்த பிரச்சனையை, கிரிமிலேயர்ன்றதை அவர் தான் வந்து தொடுறாரு. அடுத்து வந்து இவரை அதை தாண்டி வந்து அடுத்து என்ன போகிறாருன்னா, இது வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்கிற இடஒதுக்கீட்டு முறையே மறுபடியும் நம்ம மறுபரிசீலனை பண்ணணும்.
ஓ.
ஷெட்யூல் காஸ்ட்ல பின்தங்கி இருக்கவங்களுக்கு தனித்து பிரித்து ஸ்டடி பண்ணி இடஒதுக்கீடு கொடுக்கலாமா இல்லையான்னு, கொடுக்கலான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அவ்வளோதானே. அதை தாண்டி இந்த வழக்கில் கிரிமிலேயர் என்ற கேள்வி எங்கே வந்துச்சு? அந்த வழக்கின் பொருள் அது கிடையாது.
ராகுல் காந்தி சமீபத்தில் கேட்டார், பட்ஜெட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியமான அதிகாரிகளை வச்சு பட்ஜெட் வந்து தயாரிக்கிறீங்க, அதில் எத்தனை பேர் ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு கேட்டார்.
பெரிய விவாதமாச்சே.
விவாதமாச்சு. அப்போ ஏன் கேட்குறாரு, என்ன காரணம், அதில் லாஜிக் என்ன?
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா அருந்தியருக்கு வழங்கப்பட்ட 3% உள்ஒதுக்கீடு வந்து செல்லும் சொல்லி 7 பேர் கொண்டு அவங்க உத்தரவிட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கிறது. கலைஞர் செய்தது சரி என்று உறுதியாக இருக்கிறது. KrishnaSamy போன வழக்கு இப்போ தள்ளுபடி ஆயிருக்கிறது. என்ன நடந்துச்சு, எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட பட்டியல் சமூகத்தில் உள் ஒதுக்கீடு செய்து இடஒதுக்கீடு வழங்குறது அப்படின்ற செயலை மாநில அரசு செய்வதற்கான அதிகாரம் உண்டா அப்படின்ற கேள்விக்கு தான் இப்போ வந்து விடை கண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் வந்து அருந்ததியர் சமூகத்துக்கு அவங்க வந்து பட்டியல் சமூகத்தில் ரொம்ப கீழே இருக்கிறாங்க என்று சொல்லி அதற்கு நீதிபதி ஜனார்த்தனன் கமிட்டியை அமைத்து அவர்கள் வாழ்நிலையை ஆய்வு செய்து அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் உள் இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க. அதை KrishnaSamy போன்றவர்கள் எதிர்த்தாங்க. அதே போல் பஞ்சாப்லேயும் வந்து உள் இடஒதுக்கீடு வந்து பட்டியல் சமூகத்துக்குள்ளே கொடுத்தாங்க. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஏற்கனவே ஒரு தீர்ப்பில் ஏற்கனவே பிரசிடெண்ட் அந்த லிஸ்ட்டு வந்து போட்டாங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட் இவங்க தான் சொல்லி அதில் வந்து நீங்கள் வந்து உள் ஒதுக்கீடோ எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்புக்கு பிறகு இந்த டெவலப்மெண்ட்லாம் வருது. வந்த பிறகு இந்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த வழக்குகள் எல்லாம் மீண்டும் வந்து 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்றப்பட்டு அதில் தான் இப்போ தீர்ப்பு வந்து வந்திருக்குது. இப்போ இந்த தீர்ப்பின் ஒரு பகுதி வரவேற்கத்தக்கது, ஆனால் இன்னொரு பகுதி வந்து டேஞ்சரான ஒரு பகுதி இருக்குது. அதையும் நாம் வந்து விவாதிக்க வேண்டிய தேவையும் அவசியம் வந்து இருக்குது. 7 நீதிபதிகளில் 6 நீதிபதிகள் ஒரே மாதிரி தீர்ப்பு வந்து மாநில அரசுகள் பட்டியல் சமூக மக்களிடையே அதுலேயும் விளிம்பு நிலையில் இருக்கவங்களுக்கு அவங்க கல்வி சமூக பின்புலத்தை ஆய்வு செய்து உள் இடஒதுக்கீடு வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நீதிபதி குஜராத்லேருந்து வந்த ஒரு நீதிபதி அப்படி வழங்குறதுக்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ
6 நீதிபதிகள் வந்து சொன்னதுதான் இன்னைக்கு வந்து செல்லும். இந்த 6 நீதிபதிகளில் 4 நீதிபதிகள், தலைமை நீதிபதியும் இன்னொரு நீதிபதியும் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க, அது மிக சரியாக இருக்குது.
ஓகே.
இன்னும் 4 நீதிபதிகள் பேலா திரிவேதின்னு ஒரு நீதிபதி, அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் ஒரு தீர்ப்பு எழுதுறாரு. அதை 3 நீதிபதிகள் ஆதரிச்சு எழுதுறாங்க. தலைமை நீதி தீர்ப்புல இருந்து கூடுதலாக இவங்க என்ன சேர்க்குறாங்கன்னா, உள் ஒதுக்கீடு செய்யலாம், அதே சமயம் வந்து கிரிமி லேயர் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க.
ஓ,
இந்த கிரிமி லேயர்னா என்ன அப்படின்னா, இடஒதுக்கீட்டில் ஏற்கனவே ஒரு குடும்பம் அல்லது பல குடும்பங்கள் வந்து பலனடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து அவங்க குடும்பத்தாட்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு வந்து சரி, அவங்க தான் வந்து நல்லா தான் ஒருத்தவங்க வாங்கிட்டாங்கன்னா இல்லாதவங்களுக்கு தானே அதில் வந்து கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து உண்டு பண்ணும்.
சரியா பட்டது.
இது எப்படியான கருத்துன்னா, EWSன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆமா.
எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு வந்து அதை சொன்னாங்க. ஆனால் உண்மையில் அது அப்படி கிடையாது. அது மேல் சாதியினருக்கான இடஒதுக்கீடு, மற்றதெல்லாம் சாதிவாரி இடஒதுக்கீடா, இது மட்டும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு.
ம்.
பொருளாதார அடிப்படையில் எல்லா சாதி ஏழைக்குள்ள கொடுக்கணும், அதில் ஏழைக்கும் கொடுக்கல.
ம்.
வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் ஏழையா? அது கிடையாது. அப்போ வார்த்தையை மட்டும் அப்படி வச்சுட்டு மேல் சாதியினருக்கான இடஒதுக்கீடு அப்படின்றத எப்படி அவங்க கொடுக்குறாங்கன்னா, ஒரு தனி நபராக பார்த்து கொடுக்குறாங்க. இடஒதுக்கீட்டின் கான்செப்ட் என்ன, எதனால் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது, இதை புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த பொருளாதார இடஒதுக்கீடு, அதே போல் வந்து கிரிமி லேயர், இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே கருத்து தான். ஒருத்தர் வந்து முன்னேறிட்டாங்க அப்படின்னா, முன்னேறி தான் கருதுனால் ரிசர்வேஷனால் அவங்களுக்கு ஒரு பலன் வந்துருச்சுன்னா மற்றவங்க அவங்க குடும்பத்தில் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தான். கிட்டத்தட்ட ரெண்டும் வந்து ஒன்று. ஆனால் இடஒதுக்கீடு என்பது பொருளாதார ரீதியாக தாழ்ந்திருக்கும் மக்களை மேலே உயர்த்துறது அப்படின்ற திட்டம் கிடையாது. இடஒதுக்கீடோட கான்செப்ட் ஐடியாவே வேற. சமூக ரீதியாக கல்வி ரீதியாக உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமையை வழங்குவது அப்படின்னா, அரசு நிர்வாகத்தில் இந்தியாவில் வந்து ரெவன்யூ இருக்குது, போலீஸ் இருக்குது, ஜுடிஷியரி இருக்குது, எல்லாத்துலேயும் வந்து ஏற்கனவே பெரும்பாலான மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பழங்குடி சமூகம் சிறுபான்மையினருக்கு வந்து அந்த அரசு நிர்வாகத்தில் உரிய பங்கீடு மறுக்கப்பட்டு இருந்தது அப்படின்றதான் பிரச்சனை. இப்போ அவங்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் அரசு நிர்வாகத்தில் வேணும்னு அப்படின்னு கேட்குறதா இடஒதுக்கீடு. நம்ம ஒரு நாடு, இங்கே மிகப்பெரிய அரசு கட்டமைப்பு இருக்குது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு ரயில்வேலேருந்து எல்லாத்தும் ஒரு 25-30 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னு வைங்க, ஒரு உதாரணத்துக்கு அப்படி எடுத்துக்கிட்டா, அதில் 30 லட்சம் பேரில் 29 லட்சம் வந்து அப்பர் கேஸ்ட்டும் மற்றவங்களும் இருந்தால் மீதி எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு என்ன?
அதுலேயும் வந்து நிறைய கேட்டகரி இருக்குது. இப்போ பியூன் வேலை இருக்குது, ஐஏஎஸ் வேலையும் இருக்குது. ஹைகோர்ட்லேயே வந்து நீங்கள் ஓஏ வேலை, கிளர்க் வேலை இருக்குது, ஹைகோர்ட் ஜட்ஜ் வேலை இருக்குது, Supreme Court தலைமை நீதிபதி வேலை இருக்குது, அங்கேயே ஓஏ வேலை இருக்குது. இந்த வேலைகளில் எல்லா உயர் வேலைகளிலும் எல்லாருக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கறது அப்படின்றது. ஏன்னா முடிவுகள் எங்கே எடுக்கப்படுது சொல்லுங்கள். ராகுல் காந்தி சமீபத்தில் கேட்டார், பட்ஜெட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியமான அதிகாரிகள் வச்சு பட்ஜெட் வந்து தயாரிக்கிறீங்க, அதில் எத்தனை பேர் ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு கேட்டார்.
பெரிய விவாதமாச்சே.
விவாதமாச்சு. அப்போ ஏன் கேட்குறாரு, என்ன காரணம், அதில் லாஜிக் என்ன? இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அப்பர் காஸ்ட்டை சேர்ந்தவங்க மட்டும் அதில் வந்து போனாங்கன்னா அவர்கள் சிந்தனை மட்டும் அதில் வந்து பிரதிபலிக்கும். சாதாரண மக்கள் அவங்க வாழ்நிலை அப்படின்றது வந்து பிரதிபலிக்காது. பட்ஜெட்ன்ற இந்தியாவில் எல்லா மக்களுக்கும் தானே. இப்போ எல்லா மக்களோட கருத்து வந்து கேட்கப்படணும்ல. அப்போ அவங்க பிரதிநிதி எல்லாரையும் கூப்பிட்டு கேட்க முடியாது. அப்போ அவங்க பிரதிநிதி யார்? நீங்கள் ஒரு 50 பேர் சேர்ந்து பட்ஜெட் தயாரிக்கிறாங்கன்னா 50 பேரில் எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் வேணும்ல. இப்போ அது பெண்கள் இருப்பாங்க, பெண்கள் கண்ணோட்டத்தில் பட்ஜெட்டை பார்ப்பாங்க. பட்டியல் சமூக மாணவர்கள் கல்வி கண்ணோட்டத்தில் சிலர் பட்டியல் பட்ஜெட்டை வந்து பார்ப்பாங்க. விவசாயிகள் தரப்புல இருந்து அவங்க கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. இப்போ எல்லாத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு பட்ஜெட் தயாரிக்கப்பட்டதா அது நாட்டுக்கான எல்லாருக்குமான பட்ஜெட். அப்படி இல்லைன்னா அது அப்பர் காஸ்ட்டுக்கு பணக்காரனுக்கான பட்ஜெட்டாக தான் இருக்கும். அதுதான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினார். ஏன் அந்த அதிகாரிகள்ல வரல, நீ
ஒத்துடலன்ட்டாரே, யாருமே இல்லைங்கிறத புரியுது.
யாருமே இல்லை. ரெண்டா இதுக்கு முன்னாடி அவர் வந்து கேட்டார் மீடியாவை பார்த்து, இதில் எவ்வளோ பேர் வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி இருக்காங்கன்னு. ஏன்னா 90% மீடியா அப்பர் காஸ்ட் கையில் தான் இந்தியாவில் வந்து இருக்குது. பிரதமர் அலுவலகத்தில் எடுத்துக்கோங்க, 1000 பேர் அங்கே வேலை பார்க்குறாங்கன்னா 900 பேருக்கு மேலே பிராமின் மற்ற அப்பர் காஸ்ட் தான், மீதி ஆட்களுக்கு அங்கே இடமே வந்து கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்துக்கிட்டாலும் 30-40% அவங்க தான் இருக்கிறாங்க. ஹைகோர்ட்டில் எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ நாட்டின் உயர்ந்தபட்ச கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து அப்பர் காஸ்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா மற்ற சமூகத்தை எவ்வளவு காலம் நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவீங்க அப்படின்றதான் இடஒதுக்கீடின் கேள்வி. 2000 வருஷமா சூத்திர பஞ்சமர்கள் சிறுபான்மையினர் இவங்கெல்லாம் நீ நாட்டில் கூலி வேலை செஞ்சு உடல் உழைப்பு வேலை செஞ்சு இரு, மற்ற நிர்வாகம் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், ஆட்சி நிர்வாகம் அதிகாரம் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி மேல் சாதியை சேர்ந்தவர்கள் அவங்கள பிரதிநிதித்துவப்படுத்துனாங்க. அரசியல் சட்டம் வந்த பிறகு இதற்கிடையில் அம்பேத்கர், பெரியார், பூலே, நாராயணகுரு வந்து பலரும் வந்து இந்த சமூக நீதி போராட்டத்தை துவங்கி நடத்துகிறாங்க. எங்களுக்கான பங்கு இந்த நாட்டில் எங்க, அரசு நிர்வாகத்தில் எங்கள் பிரதிநிதித்துவம் எங்க அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பினாங்க. அந்த கேள்வியின் தொடர்ச்சி தான் அரசியல் சட்டத்தில் பட்டியல் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வந்து வந்துச்சு. அதற்கு பிறகு கூட ஓபிசிக்கு வந்து இடஒதுக்கீடே கிடையாது. மீசையை முறுக்கிற எவனுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, தமிழ்நாட்டை தவிர கிடையாது.
ஆமா
தமிழ்நாட்டில் தான் அது இருந்துச்சு. அதற்கான போராட்டம் தமிழ்நாட்டில் அதையும் ஒழிக்கிறதுக்கு முயற்சி நடந்த போது போராட்டம் பெரியாரால் தொடங்கப்பட்டு அரசியல் சட்டம் முதல் திருத்தம் இதுக்கு தான் வந்து வந்துச்சு.
வந்தது.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கான இடஒதுக்கீடு அப்படின்றது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அது வர்றதுக்கு கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட சுமார் 50 வருஷம் ஆன பிறகு தான் ஒன்றிய அரசுல வந்து வந்துச்சு. அதற்காக விபி சிங் ஆட்சியை இழந்தார். பிஜேபி தான் அதை எதிர்த்து அவர் ஆட்சியை வந்து ஒழிச்சாங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் வேலை வாய்ப்பில் மட்டும்தான். அப்புறம் கல்வியில் அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு தான் கல்வியில் வந்து வந்துச்சு. அதுவும் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வந்து கொண்டு வந்தாங்க. அது 27% தான்.
ஆமா.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில இன்னும் பல இடங்கள்ல வந்து பேக்லாக் வேக்கன்சின்னு இருக்கு. அதாவது நார்த் இந்தியாவில் பல இடங்கள்ல ஒரு Reservation போடுறாங்க, ஒரு எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு. அந்த வேலைக்கு ஐஐடியில் ஒரு ப்ரொஃபஸருக்கு அதுக்கு தகுதியான நபர்களே அதுக்கு வர்றதுக்கே இன்னும் படிச்சு வர ஒரு ப்ரொஃபஸருக்குன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்தால் தான் ப்ரொஃபஸராக வர முடியும். அதுக்கே தகுதியான ஆட்கள் வராத போது ஏராளமான பேக்லாக் வேக்கன்சிஸ் வந்து இந்தியா முழுவதும் இருக்கு. அப்படி படிச்சு இன்னும் தகுதியாக ஒரு தலைமுறையே வராத போது அந்த தலைமுறையோடு நீ வந்து நில்லு அப்படின்னு வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த தீர்ப்பில் சொன்னால் இது கொஞ்சமாவது நியாயமான்றது வந்து யோசிச்சு பாருங்க. அப்போ பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்தும் நபர்கள் அப்படின்றத நீங்கள் இன்னைக்கு எப்படி அதை வந்து உச்சநீதிமன்றம் மறுக்க முடியும்? ரெண்டாவது ஒரு முக்கியமான கேள்வி, இந்த வழக்கு என்ன? பட்டியல் சமூகத்துக்கு அதிலே பின்தங்கி இருப்பவர்களுக்கு, ஷெட்யூல் காஸ்ட்ல பின்தங்கி இருக்கவங்களுக்கு தனிச்சு பிரித்து ஸ்டடி பண்ணி இடஒதுக்கீடு கொடுக்கலாமா இல்லையான்னு. கொடுக்கலான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அவ்வளோதானே. அதை தாண்டி இந்த வழக்கில் கிரிமிலே என்ற கேள்வி எங்கே வந்துச்சு? அந்த வழக்கின் பொருள் அது கிடையாது. வழக்கில் தீர்மானிக்க வேண்டிய விஷயம் அது கிடையாது. ஏற்கனவே உள்ள கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் செல்லுமா செல்லாதா, இது கொடுக்கலாமா இல்லையா, இது ரெண்டு தான் கேள்வி. இதை ரெண்டை தாண்டி மூன்றாவது கேள்விக்கு வந்து நீதிபதிகள் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் குறிப்பாக வந்து ஒரு நீதிபதி பங்கஜ் மித்தல்னு ஒரு நீதிபதி வந்து கவாய் வந்து முதல்ல எழுதுறாரு இந்த பிரச்சனையை, கிரிமிலேயர்ன்றதை அவர் தான் வந்து தொடர்றாரு. அடுத்து வந்து இவரை அதை தாண்டி வந்து அடுத்து என்ன போறாருன்னா, இது வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்கிற இடஒதுக்கீட்டு முறையே மறுபடியும் நம்ம மறுபரிசீலனை பண்ணணும்.
ஓ
மக்களை வந்து இது மாதிரி கீழ்நிலையில் இருக்க மக்களை மேலே தூக்கி கொண்டு வர்றதுக்கு வந்து வேற வேற வழிகளை வந்து கடைப்பிடிக்கணும். இந்த ரிசர்வேஷனை எவ்வளோ காலம் பழிச்சிக்கிட்டு வந்து நம்ம வந்து இது வந்து பண்ண முடியும்? இந்த சாதி வந்து கிட்டத்தட்ட இருக்கிறதுக்கு காரணமே இந்த Reservation கேட்கறதுனால தான் இருக்குதுன்ற மாதிரி மறைமுக துணியில் வந்து எழுதியிருக்கிறாரு.
ஓ
அதனால ரிசர்வேஷன்றதே நீங்கள் மறுபரிசீலனை பண்ணுற மாதிரி பண்ணி தூக்கி விடுறதுக்கு வேற பொருளாதார ரீதியாக அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. இந்த விவாதம் வந்து தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகிறது. இது லீகலாகவும் தப்பு, அது மாரலாகவும் தப்பு. லீகலாக எப்படி தப்புன்னா, ஒரு வழக்கின் என்ன பொருள் வழக்கு பொருளாக இருக்கும். இப்போ கேஸில் வந்து ரெண்டு தரப்பு வக்கீலும் வாதம் பண்ணுவாங்க. வாதம் செய்கிற போது அந்த வழக்கில் என்ன விஷயம் எடுக்கப்பட்டிருக்கோ அதுக்கு மட்டும்தான் பேசுவாங்க. அப்போ நீதிபதிகள் அது மட்டும்தான் தீர்ப்பு எழுதணும். ரூமில் போய் உக்காந்துக்கிட்டு வேற பிரச்சனையை எழுதுனா அந்த பிரச்சனைக்கு வக்கீல் பதில் சொல்லியிருப்பாங்கல்ல. கிரிமிலேயன்ற பிரச்சனையை நீதிபதிகள் அங்கே கேட்டிருந்தா வக்கீல்கள் வந்து ஒரே வரியில சொல்லியிருப்பாங்க, இந்த வழக்கின் பிரச்சனை இது கிடையாது, நீங்கள் எதை தாண்டி போக முடியாது, உங்களுக்கு பவர் கிடையாது. ஆனால் நீதிபதிகள் அதை தாண்டி வந்து போய் வந்து சொல்கிறாங்க, இது சட்ட மொழியில் சொன்னால் இதுக்கு வந்து ஆபிட்டர் டிக்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போகிற போக்கில் பாசிங்காக ஒன்று சொல்லிட்டு போகிறது, இதற்கு சட்ட ரீதியான எந்த வலிமையும் கிடையாது, அதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா வழக்கில் வாதங்கள் வைக்கப்படவே இல்லை, ரெண்டு தரப்பின் கருத்துக்களும் கிரிமிலேயர் குறித்து கேட்கப்படவில்லை.
இல்லை,
அப்படி இல்லாத போது நீதிபதிகளை அவங்களா சொந்தமாக வந்து ரூமில் போய் உட்காந்து எழுதுனா என்ன நோக்கத்தில் அதை எழுதுறாங்கன்றதான் கேள்வி. ஏன் எழுதுறாங்க? அது சட்டப்படி வந்து செல்லாது. ஆனால் இன்னைக்கு இப்படி ஒரு கருத்தை உருவாக்கி வர்றது இருக்குல்ல, இது அடுத்தடுத்த தீர்ப்புகளில் வந்து வரும்.
இடஒதுக்கீடு எதிரே மாற
நாளைக்கு வந்து அரசு வந்து திரும்ப வந்து இதை பரிசீலனை பண்ணி கொண்டு வர்றது அப்படின்றதுக்கு வந்து வருவாங்க. இப்படித்தான் பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு மேல் சாதியினருக்கு அப்படின்ற கருத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு கொடுக்கணும், பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது கடைசியில் எப்படி வந்து மாட்டுச்சுன்னு பார்த்தீங்கல்ல, இன்னைக்கு அந்த பொருளாதார ரீதியான்னு சொல்லிட்டு சாதி இடஒதுக்கீடு தான் அது கொடுத்துருக்குறாங்க. அந்த சாதியில் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டு பிள்ளைகள் ஓபிசிஏ, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டியை வந்து ஒரு எஸ்பிஐ பேங்க் வேலைக்கு போனோம்னா ஒரு 50 மார்க் வாங்கினோம்னா அவங்க 25 மார்க் வாங்கிட்டு இன்னைக்கு போயிடுறாங்க. எல்லாருமே இன்னைக்கு வேலைக்கு போயிடுவாங்க. எந்த அப்ளிகேஷன் போட்டாலும் ஓசி கேட்டகரியில் உள்ளவங்க வந்து அவங்க எஃப்சி ஃபார்வர்ட் கம்யூனிட்டி எல்லாரும் இன்னைக்கு எல்லா வேலைக்கும் போயிடலாம். இப்போ கேள்வி எங்கே இருந்திருக்கணும்? கேள்வி இந்த கான்செப்ட் வந்து இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு, எல்லா மக்களுக்குமான நாடு, எல்லா சாதி மதங்கள் ஏழை எல்லாத்தையும் பிரதிநிதிப்படுத்துகிற ஒரு நாடு அப்படின்னா இந்த நாட்டின் வளங்கள் சமமாக இருக்கணும். இந்த நாட்டின் வேலைகள் முடிவெடுக்கிற அதிகாரம், அதாவது பணம் இல்லாமல் இருக்கிறது இல்லை, அதிகாரம், அரசு நிர்வாகத்தில் அதிகாரம் இல்லாமல் இருக்கதான் ஏழ்மை அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இப்போ அரசு நிர்வாகத்தில் எங்களுக்குரிய பங்கு எங்கன்னு கேட்குற போது அதை ஸ்டடி பண்ணி எல்லாருக்கும் இருக்குதா இல்லைன்னா இவங்களை வந்து கொண்டு வாங்க. எதனால் அது வருது? எதனால் சாதி ரீதியான்னு வருது? சாதி ரீதியாகத்தான் இவர்கள் 2000 வருஷம் உரிமை மறுக்கப்பட்டார்கள். நீ சூத்திரன் என்பதனால் நீ வந்து பண்ண முடியாது, நீ பஞ்சம் பண்றதுனால் நீ வந்து எல்லாத்துலேயும் பங்கேற்க முடியாது, நீ பெண்கள் என்பதால் நீங்கள் வந்து பங்கேற்க முடியாது அப்படின்னு சாதி ரீதியாக மொத்தமாக பெண்கள் அவங்க ஒரு கேட்டகரி, சாதி ஒரு கேட்டகரி என்ற அடிப்படையில் உரிமை மறுக்கப்பட்டதால் மீண்டும் அதே அடிப்படையில் வந்து சாதி அடிப்படையில் பிரதிநிதித்துவம் கேட்கறது அப்படின்னா எஸ்சியில் குரூப் எஸ்சியில் வர்றாங்கன்னா அவங்க எல்லாருக்குமான வேலையை அரசுல கொடுக்க முடியாது. அப்போ பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்க. பிரதிநிதித்துவப்படுத்துறது மூலமாக அவங்க வந்து போய் கேள்வி எழுப்புவாங்க அப்படின்றதா அதில் விஷயம். இப்போ இவன் என்ன தீர்ப்போட சாரம் என்னன்னா, இந்த 4 நீதிபதிகள் சொல்லியிருக்க தீர்ப்பின் சாரம் வந்து ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து ஒருத்தர் வரார், அவர் கஷ்டப்பட்டு படித்து அவர் ஒரு விஏ வேலைக்கு ரிசர்வேஷனில் போகிறார்.
இல்லை ஓபிசிலேருந்து அப்படி ஒருத்தர் வந்து போகிறாரு, போயிட்டா அவர் பையன் வந்து Reservation அடுத்து கேட்க முடியாது அப்படின்றதான் அவங்க தீர்ப்போட சாரம்.
அப்படிங்கிற மாதிரி
ஒருத்தர் போயிட்டு அவங்க குடும்பத்தில் அடுத்து கேட்க முடியாது, அவங்க வீட்டில் இன்னொரு பெண் குழந்தை இருந்தால் அந்த குழந்தையும் கேட்க முடியாது. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சூத்திர பஞ்சமர்கள் நீங்கள் கிளாஸ் 4 கேட்டகரி. எப்படி வர்ணாசிரம தர்ம அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து உடல் உழைப்பு செய்ய கீழ்நிலை வேலைகள் செய்ய மட்டும்தான் உங்களை நாங்கள் வச்சுருக்கிறோம் இந்த நாட்டில், அந்த அளவில் தான் இருக்கணும். விஓ பையன் ரிசர்வேஷனில் வந்தால் அவன் அடுத்து என்ன ஆவான்? தாசில்தாராக போவான். தாசில்தார் பையன் ரிசர்வேஷனில் வந்தால் கலெக்டராக போவான். ஒரு மாவட்ட நீதிபதி பையன் ரிசர்வேஷனில் வந்தால் ஹைகோர்ட்டுக்கு போவான். ஹைகோர்ட் பையன், ஹைகோர்ட் ஜட்ஜோட பட்டியல் சமூக பையன் ரிசர்வேஷனில் போனால் அவன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போவான். அந்த அளவுக்கு அவங்க வந்து வளர்ப்பாங்க. இப்போ அவர்கள் போய் இந்த பிரதிநிதித்துவம் குறித்து வந்து பேசுவாங்க, விஷயங்களை சரியாக வந்து பார்ப்பாங்க. இவங்க என்னன்னா விஓ பையனோட நிறுத்திக்க, ஓஏவோட நிறுத்திக்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் அதோட நிறுத்திக்க, அதை தாண்டி உன் குடும்பம் வளர்ந்து அதுக்கடுத்து நீங்கள் மேலே மேலே வந்து எல்லாத்தையும் கேட்குறீங்க அப்படின்றதான் இந்த தீர்ப்போட சாரம்.
நிறுத்திக்க.
இது கிட்டத்தட்ட மனுநீதியோட சாரமாக தான் அது வந்து இருக்குது. உண்மையாக நீதிபதிகள் கேள்வி எப்படி இருந்திருக்கணும்னா, இந்த நாட்டில் எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் எல்லா துறையிலும் இருக்குதா, எந்தெந்த துறையில் யார் யாருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. இப்போ பிரதமர் அலுவலகத்தில் 1000 பேர் வேலை பார்த்தாங்கன்னா அப்பர் கேஸ்டே 900 பேர் எதுக்கு இருக்கீங்க, அங்கேயே Reservation இல்லை.
ம் ம்
இது நம்ம போகிற போக்கில் சொல்லலை, அரசாங்க புள்ளி விவரம் 2019 பாராளுமன்றத்தில் சொன்ன புள்ளி விவரத்துலன்னு சொல்கிறேன். 89 செக்ரட்டரி இருக்கிறாங்கன்னா அதில் ஓபிசின்னு ஒரு ஆளே கிடையாது, ஓபிசிக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. எஸ்டிக்கு 3 பேர், எஸ்சிக்கு ஒரு ஆள், மீதி 84 பேர் அவங்க தான் இருக்கிறாங்க.
ம்
எல்லாத்துலையும் IIT, IIM, Supreme Court, high court எல்லாத்துலேயும் அவங்க வெளிநாட்டு தூதர், துணைவேந்தர், இப்படி நாட்டின் அதிகாரமிக்க அனைத்து பொறுப்புகளும் அவங்க தான் வந்து இருக்கிறாங்க. அப்போ Reservation இல்லாமல் ஹைகோர்ட்டில் எதுக்கு இருக்குது, அதனால் எல்லாரும் வர முடியல, Supreme Court எதுக்கு இருக்குது, பிரதமர் அலுவலகம் ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லாத இடத்துல எல்லாருக்கும் கொடுங்க பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நீதிமன்றம் அதை விட்டுட்டு உனக்குள்ளே நீ அடிச்சுக்க, ஒருத்தன் போயிட்டா நீ உன் குடும்பத்திலே கேட்காத, அவங்களுக்குள்ளே கிளாஸிஃபை பண்ணி அவங்களுக்குள்ளே சண்டை போடு அப்படின்ற மாதிரியான ஒன்றை உருவாக்கி விடுறது. காலம் பூரா இவர்களுக்குள்ளே மண்ணாட்டிக்கிட்டு இருக்கணும், மேலே நிமிர்ந்து பார்க்கக்கூடாது, மேலே எல்லா போஸ்ட்லேயும் அவன்லாம் இருக்கிறான் அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படின்றதா இந்த தீர்ப்பினோட அடிப்படையாக இருக்குது.
ம்
ரொம்ப ரொம்ப வந்து டேஞ்சர், முழுமையான வெற்றி கிடையாது, ஒரு பகுதியான வெற்றி.
இது முழுமையான வெற்றி அல்ல, இல்லை. இப்போ இது குறித்து கேட்கும்போது இன்னொரு Ramadoss ஓட 10.5 வண்டி இருக்கிற அது வந்து செல்லாது நினைக்கிறாங்க இல்லையா? அப்ப அந்த முரண்பாடு எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இப்போ எம்பிசி அப்படின்றதெல்லாம் வன்னியர்கள் வராங்க. எம்பிசியில் முழுமையாக கணக்கெடுப்பு எடுத்து அதில் வந்து எந்தெந்த சமூகம் பின்தங்கி இருக்கோ அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு கேட்டால் அது நியாயமானது. உள் ஒதுக்கீடு கொடுக்கணும். எம்பிசியில் 100க்கு மேலான சாதிகள் இருக்குது. இப்போ அதில் வந்து கணக்கெடுப்பு எடுக்கணும்ல, அதைத்தான் வந்து ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி கேட்குறாரு, திமுக அரசு கேட்குது, எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ எடுத்துட்டா அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். பாமக அங்கே கேட்க வேண்டியதானே, ராமதாஸ் மோடிட்ட கேட்க வேண்டியதானே?
ராமதாஸ் வேற மாதிரி சொல்றாரு, உன்கிட்ட நான் ஏன் வரணுங்கிறாரு, உன்னை எடுக்க சொன்னா நீ வந்து மத்திய அரசு கை நாட்டுற, அதுக்காயா முதலமைச்சர், எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானம் இருக்குன்றார்ல.
ஏன் நீ தானே எங்கள் கூட்டணியில் இருக்க, நீ தானே அங்கே கூட்டணியில் இருக்க, கூட்டணியில் என்ன டேஸுக்கு இருக்க சொல்லு? கூட்டணியில் இருக்கான்னு நீ அங்கே கேட்க வேண்டியதானே, அங்கே எடுக்க சொல்லி பேச வேண்டியதானே? உன் மகனுக்கு எம்பி பதவி அமைச்சர் பதவி வாங்க மட்டும் நீ அங்கே இருப்பியா? அப்போ உன் மக்களுக்காக நீ பேச மாட்டியா? அதில் வந்து ஏன் ஜாதிக்கு மட்டும் குடின்னு கேட்கறது அயோக்கியத்தனம். யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கு கொடு, அதில் வன்னியர் பின்தங்கி இருந்தால் வரட்டும், கணக்கெடுப்படுங்கன்னு. இப்போ எடப்பாடி கொடுத்தது ஏன் வந்து ரத்தாச்சு? அவசர அவசரமாக கொடுத்தாங்க, உரிய புள்ளி விவரங்கள் இல்லை, சரிங்களா?
இல்ல, ஆமா.
அதை போட்டு காலியாயிடுச்சு. இப்போ திமுக அரசு மறுபடியும் அதை வந்து பண்ணால் மறுபடியும் காலியாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதான் பிரச்சனை. அதில் திரும்ப இவங்க அதை வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் Supreme Court இல் அது வந்து காலியாயிடுச்சு. Supreme Court தான் காலியாச்சு.
ஆமா.
திமுக அரசு ஒன்றும் 1 இயர் இடஒதுக்கீட்டை வந்து காலி பண்ணல, சரிங்களா? ரெண்டாவது, அதிமுக திமுக இந்த கட்சிகளே வந்து வன்னியர் ஓட்டுன்ற அடிப்படையில் இதை பார்க்கறது தப்பு.
ம்.
அப்படி பார்க்கக்கூடாது. வன்னியர் ஓட்டு, தேவர் ஓட்டு, கவுண்டர் ஓட்டு, பட்டியல் சமூக ஓட்டு அப்படின்னா அது சிக்கலாக வந்து போகும். உச்சநீதிமன்றம் இதில் தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீ அரசியலுக்காக இப்படி பண்ணினா அது செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. இதே தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க, அரசியலுக்காக பண்ணக்கூடாது, உண்மையாக கணக்கெடுப்பு எடுத்து புள்ளி விவரங்கள் எடுத்து அந்த புள்ளி விவரத்தில் யார் சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கொடுக்கணுன்றதை உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
மறுபடியும் மாநில அரசு எடுத்தால் அது ஒரு வழக்கு சிக்கலுக்குள்ளதான் அது வந்து போகும் ஒழிய அது பிரச்சனையாகும். ஒன்றிய அரசு எடுத்துட்டாங்கன்னா அந்த பிரச்சனையே முடிஞ்சிடும். அதனால் ராமதாஸ் கேட்க வேண்டியது அங்கே, அப்படி கேட்காம இங்கே சொல்கிறதுன்றது அரசியல்.
ம்.
அது வந்து ஒரு கேவலமான ஒரு அரசியல்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை.
ம்.
பிரச்சனையின் அடிப்படை வந்து இடஒதுக்கீடுன்ற கான்செப்ட் வந்து எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படின்றதான். இப்போ வந்து பொருளாதார இடஒதுக்கீட்டில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது வர்றதுக்கு தகுதி வேணும், ஆனால் அவங்க பிள்ளைகளுக்கு தகுதியே தேவையில்லை, அவங்க வந்து 8 லட்ச ரூபா வருமானம் எப்படி இருந்தாலும் அவங்க வந்து போகலாம் அப்படின்றதான் அந்த சொல்கிறாங்க. இப்போ அந்த பொருளாதார இடஒதுக்கீடும் இந்த கிரிமி லேயரும் கிட்டத்தட்ட ஒரே லைனில் வந்து இணைகிறது.
ஓ.
ரெண்டுமே இடஒதுக்கீட்டை மறைமுகமாக காலி செய்கிறது. நான் கேட்குறேன், முன்னாடி வந்து மண்டல் கமிஷனில் இடஒதுக்கீடு கொண்டு வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் மேல் சாதிக்காரெல்லாம் குதிச்சு நூற்றுக்கணக்கான பேர் வந்து அந்த போராட்டத்தில் இறந்து போனாங்க, சரிங்களா? 10% கொடுக்குற போது ஏன் எடுக்கல? நீ கோட்டாவில் வந்திருந்தானே, மேல் ஜாதி கோட்டா தானே அது, அது கோட்டாவில் வந்தவன் பாலம் கட்டினா இடின்னுலாம் அன்னைக்கு பேசுனாங்க.
ஆமா.
நீ கோட்டாவில் தானே இன்னைக்கு வர, இப்போ தகுதி திறமை எங்கே போச்சு?
உனக்குன்னு வரும்போது ஒன்று, மற்றவங்களுக்கு வரும்போது ஒன்றுனா இது எப்படி வந்து சரியாக இருக்கும்? இப்போ உண்மையில் என்ன செய்யணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான் மீண்டும் இதற்கான தீர்வு. ராகுல் காந்தி அதை சரியாக முன்வைத்திருக்கிறார். திராவிட இயக்கங்கள் அது தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு வராங்க. அப்போதாங்க வந்து நாட்டோட மக்களோட வாழ்நிலை எல்லாம் வந்து தெரியும். அதுலேருந்து யார் யாருக்கு என்னென்ன பண்ணலாம் எல்லா விஷயம் வந்து அதில் தெரியும். இதில் இடஒதுக்கீடோட முக்கியத்துவம், இடப்பங்கீடு அதோட முக்கியத்துவம் என்னன்னா, இதிலே வந்து இப்போ சவுத்துலேருந்து போன நீதிபதிகளை பாருங்கள், உச்சநீதிமன்றத்தை எடுத்துக்கிடுவோம். சவுத்துலேருந்து போன நீதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, சவுத்துலேருந்து போன அதிகாரிகள் எப்படி இருக்கிறாங்க, நார்த்துலேருந்து வந்தவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, சவுத்துலேருந்து போன எஸ்சி எஸ்டி ஓபிசி இன்னும் பிராமணா இருந்தால் கூட அவங்க பார்வையில் வந்து ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் இருக்கும். அது கிருஷ்ணய்யராக இருந்தாலும் சரி, அவர் வந்து கிருஷ்ணன் ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க அவர் தான் இது வந்து 27% இடஒதுக்கீட்டுக்கு விபிசி கூட வந்து வேலை செஞ்சவர், எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து கொண்டு வந்தவர். சரிங்களா? ஈவன் பிராமணாக இருந்தால் கூட அவருக்கு சமூக நீதி கண்ணோட்டம் வந்து இருக்குது. இங்கே கிருஷ்ணய்யர் பிராமணா இருந்தால் கூட அவர் தீர்ப்புகளில் அந்த சமூக நீதி வந்து வெளிப்படும். அதே போல் ஒரு ரத்னவேல் பாண்டியன் போனார். நீங்கள் இந்திரா சாணி கேஸில், மண்டல் கமிஷன் கேஸில் அவர் தீர்ப்பு மட்டும் படிங்க, அப்படியே வந்து சாதாரண மக்களின் கண்ணோட்டம் வந்து அதில் வந்து வெளிப்படும். இந்த 10% Reservation வழக்கில் கூட வந்து நிறைய அப்பர் காஸ்ட் இருந்தது பிரச்சனை. 3:2 தான் வந்துச்சு. அதில் இன்னொரு சவுத்துலேருந்து ஒருத்தர் போனவர் அந்த பெஞ்சில் இருந்தார்னு வைங்க, 3:2 இப்படி மாறி இருக்கும் தீர்ப்பு, இப்படி வந்து அது செல்லாது அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இப்போ அதிகாரத்துக்கு போகிறது, அதிகார பீடங்களில் வந்து கொண்டு எல்லாரும் இருக்கிறது, எல்லா சமூகத்தை சேர்ந்தவர் பிரதிநிதித்துவப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து தடுக்கும் விதமாக இந்த தீர்ப்பு வந்து இருக்குது. அதனால் ஒரு பகுதி தீர்ப்பு இதில் வரவேற்கத்தக்கது. நீதிபதி Chandra Chud உள்ளிட்ட இருவரின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. நீதிபதி கவாய் உள்ளிட்ட 4 பேரின் தீர்ப்பு வந்து பகுதியளவில் சரி, பகுதியளவில் மிக மோசமான தீர்ப்பு, அது திருத்தப்பட வேண்டிய தீர்ப்பு, இந்த வழக்குக்கு தேவையில்லாத தீர்ப்பு. அதேபோல் இன்னொரு ஜட்ஜு இந்த பெலா திரிவேதி தீர்ப்பு வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கும் அரசியல் சட்டத்துக்கும் எதிரான தீர்ப்பு வந்து அது சரி கிடையாது, அது இன்னைக்கு செல்லாது. அப்படி இருந்தாலும் கூட அந்த கருத்தே அடிப்படையில் வந்து தவறானது. எனவே இதை வந்து நம்ம தீவிரமாக வந்து விவாதிக்கணும். 10% ரிசர்வேஷனுக்கு பெரிய அளவில் வந்து விவாதிக்கல. பாராளுமன்றத்தில் கூட யாருமே எதுக்கலை. 7 பேர் பாராளுமன்றத்தில், இங்கே ஒரு 3 பேர் அப்படி தான் வந்து எதிர்த்தாங்களே ஒழிய அது இடஒதுக்கீடை ஒழிக்கும் சதி என்று தெரியவில்லை. இன்னைக்கு வந்து அதே போல் இதில் கிரிமி லேயர்னு கொண்டு வர்றது, பொருளாதார இடஒதுக்கீடும் கிரிமி லேயரும் கிட்டத்தட்ட ஒன்று தான். எனவே ரெண்டையும் தீவிரமான வந்து நம்ம வந்து எதுக்கணுன்றதான் சரி.
நன்றி சார்.